ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
கடவுளை கண்டேன் என் குழந்தை வடிவிலே, அவன் கருணையை கண்டேன் கொஞ்சம் மழலை மொழியிலே.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் Little Krishna பார்த்துருப்பீங்க. அதில் குழந்தையாக வந்த மகாவிஷ்ணு அவர் ஒவ்வொரு
கண்ணன் பிறந்த வேளையிலே அந்த தேவகி இருந்தாள் காவலிலே.
இந்த கிருஷ்ண அவதாரத்தில் தான் முக்கியமான கீதை உபதேசிக்கப்பட்டிருக்கிறது, மகாபாரதம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. மகாவிஷ்ணு உடன் மகாலட்சுமியும் மகாவிஷ்ணு கிருஷ்ண அவதாரம் எடுத்தால் மகாலட்சுமி என்ன செய்வாங்க? அவங்களும் ருக்மணி அவதாரம் எடுத்து கிருஷ்ணரை லவ் செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
புன்னகை மன்னன் பூவிழி கண்ணன் ருக்மணிக்காக, அவன் புல்லாங்குழலில் உள்ளம் மயங்கும் கண்மணிக்காக.
கிருஷ்ணர் ருக்மணியை காதலிக்கிறார். அவர் அண்ணன் ருக்மி மறுக்கிறார். இதிலும் அவர்கள் போராடிதான் காதலில் வெற்றி பெற்றார்கள். ருக்மணி கண்ணனுக்காக காத்திருக்கிறார்.
வராதிருப்பானோ வண்ணமலர் கண்ணனவன், சேராதிருப்பானோ சித்திர பூம்பாவை தன்னை.
ருக்மணியின் தோழி ஆறுதல் சொல்லுகிறார்.
கண்ணன் வருவான், கதை சொல்லுவான், வண்ண மலர் தொட்டில் கட்டி தாலாட்டுவான், குழலெடுப்பான், பாட்டிசைப்பான்.
ஃப்ரெண்ட்ஸ், மகாவிஷ்ணு சின்ன கண்ணன் உங்கள் வீட்டிற்கு வருகிறார் gogulastamy அன்று. நீங்கள் சின்ன சின்ன கால்களை வைத்து உங்கள் வாசல் வழியாக உங்கள் வீட்டுக்குள்ளே வருவார். அவருக்கு பிடித்த என்ன பிடிக்கும்? அவருக்கு வெண்ணெய் பிடிக்கும். மற்ற அவருக்கு பிடித்தது உங்களுக்கும் பிடித்ததை படையலிட்டு ஸ்ரீ மகாவிஷ்ணுவை கிருஷ்ணர் வடிவத்தில் இருக்கும் அவரை வணங்குங்கள், ஆசி புரிவார். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஹனுமானே உன் திருநாமம் ராம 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 ஜெய ஜெய ராம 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 ராம் ஸ்ரீ ராம ராம.